விளைநிலங்களை கையகப்படுத்த முயன்று வரும் NLC நிர்வாகத்தையும் காவல்துறையையும் தமிழ்நாடு அரசு திரும்ப பெற வேண்டும் மற்றும் NLC விவகாரம் தொடர்பாக முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் போன்றவற்றை வலியுறுத்தி தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் தி.வேல்முருகன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் கடலூர் மாவட்டத்தில் இயற்கையிலேயே ஆர்சிடியன் நீர் ஊற்றுகள் நிரம்பிய நிலப்பகுதி, தெற்கே வெள்ளாறும் மேற்கே மணிமுத்தாறும் வடக்கே கெடிக்கலமும் பெண்ணையாறும் கிழக்கே வங்கக்கடலும் சூழ்ந்த அழகிய கிராமங்கள் நிறைந்த பகுதியாகும். நெல்லும் கம்பும் சிறுதானியங்களும் பணப்பயிர்களும் முப்போகம் விளையக்கூடிய கடலூர் மாவட்ட கிராமங்களில் நீர்வளம் ஏராளம். ஆனால் NLC இந்திய நிறுவனம் தொடங்கிய பிறகு சுரங்க நெறிமுறைகள் பின்பற்றப்படாமலும் சுற்றுச்சூழல் கேடு விளைவிப்பதும் அபாயகரமான ரசாயன வேதிப்பொருட்களை மண்ணில் ஆழ்துளையிட்டு வேடிக்கை செய்வதும் நீர்வளத்தை திட்டமிட்டு பாழாக்குகிறார்கள். இதன் காரணமாக கடலூர் மாவட்ட மக்களை உயிர்கொல்லி நோய்களான புற்றுநோய், நுரையீரல் ஒவ்வாமை, மூச்சு திணறல், சிறுநீரக கோளாறு, இதய பிரச்சனை உள்ளிட்ட நோய்கள் அதிகப்படியாக தாக்குகின்றன. எனவே தமிழ் மண்ணுக்கு கேடு விளைவிக்கும் ஏராளமான கிராமங்களை விழுங்கிய தனது லாப நோக்கு ஒன்றே குறிக்கோளாக செயல்படுவதால் சொந்த மண்ணில் தமிழ் மக்கள் அகதிகளாக மாறி வருகின்றனர். இதனால் NLC இரண்டாவது சுரங்க விரிவாக்க பணிகளை கைவிட வேண்டும் என தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட அரசியல் கட்சிகளும் சுற்றுச்சூழல் அமைப்புகளும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றன. இந்நிலையில் NLC சுரங்க விரிவாக்க பணிக்காக வானாதிராயபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் விளைநிலங்களில் பொக்லைன் இயந்திரங்கள் இயக்கப்பட்டு ஆக்கிரமிப்புக்கு பணிகளை NLC நிர்வாகம் தொடங்கியுள்ளது. இதற்காக 500க்கும் மேற்பட்ட காவலர்களை குவித்து விவசாயிகள், கிராம மக்களுக்கு அச்சுறுத்தல் கொடுக்கப்பட்டு வருவது அதிர்ச்சி அளிக்கிறது. வானாதிராயபுரம் ஊராட்சியில் நிலம் கையகப்படுத்துவதை எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ள நிலையில் அதனை சிறிதும் மதிக்காமல் அப்பகுதியில் பலத்த காவல்துறை பாதுகாப்பில் விளைநிலங்கள் கையகப்படுத்த NLC நிர்வாகம் முயன்றிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. வானாதிராயபுரம், தென்குத்து, பின்னச்சிக்குப்பம், தென்குத்து புறநகர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பல்லாயிரம் ஏக்கரில் நடவு செய்யப்பட்டு நெற்பயிர்கள் அறுவடைக்கு தயாராக இருக்கும் நிலையில் இதனை பொருட்படுத்தாமல் விவசாயிகளின் எதிர்ப்புகளை மீறி நிலங்களை கையகப்படுத்தும் நடவடிக்கை என்பது வன்மையாக கண்டனத்துக்குரியது. எனவே NLC விவகாரத்தின் விரிவான விசாரணை செய்து இந்திய அரசுக்கும் தமிழக மக்களுக்கும் விரிவான அறிக்கை வெளியிடுவதோடு NLC India நிறுவனத்தின் நில எடுப்பால் பாதிக்கப்படும் கிராம எல்லைகளுக்கான பத்திரப்பதிவு முடக்கத்தை உடனடியாக ரத்து செய்ய தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். 1997ஆம் ஆண்டு தமிழ்நாடு தொழிலியல் நோக்கங்களுக்காக நிலம் கையகப்படுத்துதல் சட்டம் 3ஆம் பிரிவு உட்பிரிவு 2 கீழான பொது அறிவிப்பை வெளியிட்ட 5 ஆண்டுகளுக்குள் கையகப்படுத்திய நிலம் மேற்கண்ட திட்டங்களுக்கு பயன்படுத்தப்படவில்லை என்றால் உரியவரிடம் தமிழ்நாடு அரசு ஒப்படைக்க வேண்டும். கடந்த 20 ஆண்டுகளாக NLC India நிறுவனம் தொடர்ந்து பொதுமக்கள் மீது அடாவடி அட்டூழியங்களை செய்து வருகிறது. ஜனநாயக ரீதியில் NLC நிறுவனத்தின் அயோக்கியதனத்தை எதிர்த்து போராடினால் ஒரு சில காவல் அதிகாரிகள் கிராம மக்களின் மீது வழக்கு பதிவு செய்வது வாடிக்கையாக உள்ளது. இது விவசாயிகளுக்கும் கிராம மக்களுக்கும் வேதனை தருகிறது. எனவே கிராம மக்கள் மீது போடப்பட்டுள்ள போராட்ட வழக்குகளை தமிழ்நாடு அரசு ரத்து செய்ய முன்வர வேண்டும். கடந்த 2011 முதல் 2015 வரை நடத்திய கிராம சபை கூட்டங்களில் NLC India நிறுவனத்திற்கு ஒரு சதுரடி நிலம் கூட தரமாட்டோம் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. எனவே கிராம மக்களுக்கு தமிழ்நாடு அரசு துணை நின்று நிலத்தை மீட்டுக் கொடுக்க வேண்டும். கிராம மக்கள் அடிப்படை வசதிகளான சாலை அமைத்தல், தங்கு தடையின்றி சுத்திகரிக்கப்பட்ட சுகாதாரமான குடிநீர், பள்ளிக்கூடம், மேம்படுத்தப்பட்ட சுகாதார நிலையம், பொது நூலகம் உள்ளிட்ட அடிப்படை கிராம அமைப்பு வசதிகளை உடனடியாக செய்து தர வேண்டும். நீர்வளம் நிறைந்த கிராமங்களில் NLCயால் பாதிக்கப்பட்ட நீர்வளத்தை ஈடுகட்டும் விதமாக NLC நிறுவனத்தில் இருந்து வெளியேற்றப்படும் உபரி நீரை கிராமங்களுக்கு தங்குதடையின்றி விவசாய நிலத்திற்கு தர தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். முக்கியமாக NLC விரிவாக்க பணிகளுக்காக கிராமங்களில் குவிக்கப்பட்டுள்ள காவலர்களை திரும்ப பெறுவதோடு நிலங்களை கையகப்படுத்தும் NLC நிறுவனத்தின் முயற்சியை தடுத்து நிறுத்த வேண்டும். மேலும் தமிழ்நாடு அரசு கிராம மக்கள் NLC நிர்வாகம் இடையே முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்த தமிழ்நாடு அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக வாழ்வுரிமை கட்சி கேட்டுக்கொள்கிறது என்று கூறப்பட்டுள்ளது.